Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைந்துள்ள மூணு ஏக்கர் எழுபது சென்ட் அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் பூமி தோட்டம் இது. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நம்ம அடிக்கடி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ராசிபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. அதை விட அருமையான செம்மண் பூமி தோட்டம் இது. ஏற்கனவே பயிர் பண்ணிவிட்டு அறுவடை ஆகிட்டு இப்போ உழவு செய்து வச்சுருக்காங்க அடுத்த பயிர் பண்ணுறதுக்கு வேண்டி. இந்த தென்னந்தோப்புக்கும் ரைட் சைடில் வாழைத்தோப்பு இருக்குது. இதில் இடைப்பட்டது நல்லா செவ்வக வடிவமாக ஒரே சதுரமாக இருக்குது இடம். மற்றபடி பாருங்கள், இந்த தோப்புக்கும் இந்த உழவு செய்திருக்கிற லேண்டு மட்டும் விற்பனையில் உள்ளது. இதில் வந்து தென்னந்தோப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் அளவுக்கு நல்ல காப்பில் உள்ள தென்னந்தோப்பு இருக்குது. வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தார்சு வீடு இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலி தாராளமாக குடியிருக்கலாம். அது மாதிரில தார்சு வீடு ஒன்று இருக்குது. இது பாருங்கள், அந்த லேண்டில் உள்ள கிணறு இது. ஆனால் நம்ம வந்து இதை கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு சுற்றியும் கருங்கற்களில் வச்சு நீட்டாக கட்டிட்டோம்னா சூப்பராக இருக்கும். தண்ணீர் வசதி நல்லா இருக்குது. போர் வசதி இரண்டு போர் வசதி இருக்குங்க. இதில் வந்து இரண்டு கிணறு இரண்டு ஃபிபி இபி ஃப்ரீ சர்வீஸ் வசதியோடு இருக்குது. அதில் வந்து ஒரு கிணறு தனி கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ், இன்னொரு கிணறுல கூட்டு கிணறுங்க. இவருக்கும் இவருடைய தம்பிக்கும் பாகம் அதில். அது வந்து கூட்டு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அப்போ டோட்டல் இந்த லேண்டில் ரெண்டு கிணறு ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குது. இது வந்து அருமையான செம்மண் பூமி தோட்டம் பாருங்கள். அது மாதிரி பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைஞ்சிருக்கு. கார் ஷெட் இருக்குது. ஆல்ரெடி இன்றைக்கி வந்து தேங்காய் வந்து வெட்டிட்டாங்க, முத்தின தேங்காய் எல்லாம்.
பாருங்கள், நல்ல தோட்டம். இதில் வாழை வாழை மரங்கள் கொஞ்சம் இருக்குது, கொய்யா மரங்கள் இருக்குது. மற்றபடி தோப்பு நல்லா ஒரே செவ்வக வடிவமாக அழகாக இருக்குது. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இன்னும் ராசிபுரம் ஏரியாவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக வேண்டிய இது பதிவு பண்ணி பதிவு போட்டிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மட்டும் கால் பண்ணுங்கள். ஏற்கனவே இந்த லேண்டு நீங்கள் பார்த்துருந்தீங்கனாக்க கால் பண்ண வேண்டாம். புதுசாக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இடம் பிடிச்சிருக்குன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். அது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். இது வந்து ராசிபுரத்துலேருந்து ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல பாதை வசதி, ரோடு வசதி இருக்குது. பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைஞ்சிருக்கு. பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.